இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்பு வச்சிங்கன்னா வீட்டில் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் விரும்புகிற டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், எல்லாருக்குமே மீன் குழம்புனாலே ரொம்ப பிடிக்கும். அது வைக்க தெரியாமல் ஒரு சில பேர் இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி வைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் ஊற்றினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடுகு வெந்தயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கி விட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூணு தக்காளி நீல வாக்கில் கீறிட்டு மிளகாவும் ரெண்டு ஒரு நாலு மிளகா போடலாம். அதையும் வந்து கீறி போட்டுக்கோங்க. இது ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. கொஞ்சமாக வதங்கினதுக்கு உடனே நம்ம வீட்டு குழம்புத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனாக இருந்துச்சுன்னா கூட ரெண்டு போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு ஏழு பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டு குழம்புத்தூள் போட்டாச்சு. அது எப்படி செய்யணும்னு கீழே லிங்க்கில் கொடுக்க வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளி ஊற்றிக்கலாம். அந்த சாலை மீனுக்கு வந்து புளி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். தூக்கலாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தேங்காவும் சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயமும் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதையும் இது கூட ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கோங்க. எல்லாமே மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணி வச்சு கொதிக்க விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மாங்காய் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு மாங்காய் பிடிக்கும்னா கண்டிப்பாக போட்டுக்கோங்க, டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த வதங்கும் போதே நம்ம மசாலா போட்டு வதக்குறதுனால, மிளகாய் தூள்லாம் போட்டு வதக்குறதுனால பொங்கி சிந்தாது. எவ்வளோ கொதித்தாலுமே அது வெளியே கொட்டாது நமக்கு. இப்போ வந்து இதுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்த உடனேயே நம்ம வந்து மீனை உள்ளே போட்டுடலாம். மீனை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்கும் போது மசாலா ஸ்மெல்லாம் போயிடும். அப்புறம் சாலை மீனெல்லாம் போட்டு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா மீன் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரணும். உப்பு எல்லாமே பிடிச்சி டேஸ்ட் அருமையாக இருக்கும்.